அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கறோம்னா, todays serialreview for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகிறோம் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட துர்காவுக்கு கிடைச்ச பென்ட்ரைவ் மூலிமா துர்காவோட அக்காவும் மாமாவையும் எப்படி கொன்றுருக்குறாங்கன்றதை பற்றி தான் அந்த பென்ட்ரைவில் இருந்திருக்கு. அதாவது கௌரி பாப்பாவோட அப்பா அம்மா எப்படி இறந்தாங்கன்ற வீடியோ தான் அதில் இருக்குது. இதெல்லாம் தெரியாமலே நம்மளோட துர்கா வந்து கொண்டு வந்து இவங்கக்கிட்ட கொடுத்துருதுமே, இவங்களும் அந்த வீடியோ என்னவா இருக்கும் ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு துர்காவை துரத்தி விட்டுட்டு இவங்களாம் பார்த்துட்ருக்குறாங்க. அப்போ வந்து ஜமீன் ஆவுடையப்பனும் அவங்க தம்பி குணாவும் ரெண்டு பேரும் வந்து பார்த்து ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. அதாவது இருந்தாலுமே இவ்வளோ கொடூரமாக வந்து ஒரு கர்ப்பிணி பெண்ணுன்னு கூட பார்க்காம அடித்து கொல்லக்கூடாதுங்க. கௌரி பாப்பா வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே அவங்க அம்மாவே ரொம்ப கொடூரமாகவும் அவங்க அப்பாவையும் கொன்றுருக்குறாங்க. அதாவது ஜமீன் ஆவுடையப்பனும் ஜனாவும் சேர்ந்து போதைப் பொருள் கடத்தி வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை கேட்டதுக்காக அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரையும் கொன்னுட்டாங்க. இப்போ வந்து நம்மளோட ஆவுடையப்பனுக்கு ஒரே ஒரு சந்தேகம், நம்ம அப்பா செஞ்சது இப்போ எப்படி வீடியோவாக யார் இந்த வேலையை செஞ்சுருப்பாங்க? கௌரிக்கு இந்த விஷயம் தெரியாது, ஏன்னா அவள் குழந்தையா வயிற்றுக்குள்ளே பிறக்காமலே இருந்தா. அவங்க அக்கா துர்காவுக்கு தான் இந்த, ஏன்னா துர்காவுக்கு தான் தெரியும்னு சொல்லிட்டு துர்கா பக்கம் அந்த பார்வையை திருப்பி இருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலே வந்திருக்கிறது துர்கா இல்லைன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாதுங்க. ஏன்னா அந்தளவு சீரியலை இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போயிட்டுருக்குறாங்க. அதாவது வந்திருக்கிறது மாசாணி அம்மனாக இருக்கணும், இல்லைன்னா துர்காவோட மறுபிறவி அவங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.